மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். ஈஸ்வரி சமூக சேவை அறக்கட்டளை மற்றும் நேஷனல் இந்து ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் இணைந்து வழங்கும் பதினொன்றாம் ஆண்டு மகளிர் தின விருதுகள் விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மாலை மூன்று மணியிலிருந்து எட்டு மணி வரை. இடம் அரிமா சங்கம், பொள்ளாச்சி. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா, திறமையான பெண் ஆளுமைகளுக்கு விருது வழங்கும் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பயன்பாடுகள்: மாற்றுத்திறனாளிகளுக்கு இருநூறு நபர்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகள் வழங்கப்பட உள்ளது. இரண்டாவதாக தூய்மை பணியாளர்களுக்கு நானூற்றி ஐம்பது நபருக்கு வேஷ்டி, துண்டு, சேலை என வழங்கப்பட உள்ளது. மூன்றாவதாக கணவரால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்களுக்கு பத்து நபருக்கு தையல் மெஷின் வழங்கப்பட உள்ளது. நான்காவதாக அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு பத்து நபருக்கு கணினி மற்றும் மிதிவண்டி வழங்கப்பட உள்ளது. ஐந்தாவதாக அம்மா அப்பா இல்லாத அரசு மாணவர்களுக்கு ஐம்பது நபருக்கு ஸ்கூல் பேக் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. அனைத்தும் உதவும் உள்ளங்களின் அன்பளிப்பு மற்றும் பங்களிப்பில் நடைபெற உள்ளது. உதவும் உள்ளங்களை அன்புடன் அழைக்கிறோம். பொருட்களாக இருப்பின் நன்று. தாங்களின் அன்பளிப்புக்கும் பங்களிப்புக்கும் கோடி நன்றிகளும் வணக்கங்களும். நிகழ்ச்சி அமைப்பாளர் ஈஸ்வரி சமூக சேவை அறக்கட்டளை மற்றும் நேஷனல் இந்து ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட், பொள்ளாச்சி. வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.